நாம் ஒவ்வொருவருமே இந்த பூமியில மனிதனா பிறப்பதற்கு ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும்னே சொல்லலாம். ஒவ்வொருவரும் புல், மரம், புழுவாக மற்றும் பல உயிரினங்களாக பிறப்பெடுத்ததற்கு பிறகுதான் இந்த அரிய மானிட பிறப்பை நாம் எடுக்கின்றோம். ஆனால் இந்த மானிட பிறவியின் முக்கிய நோக்கம் என்னவென்று தெரியாமலேயே பலர் தவறான வழிக்கு செல்கின்றனர். அவர்களை நல்வழிப்படுத்த சில ஞானிகள் தோன்றுவதுண்டு. அவ்வாறு தோன்றிய அவதார புருஷர்களில் அற்புதமானவர்தான் சாய்பாபா. அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது உங்கள் கதையின் நேரம். நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷீரடி சாய்பாபா தனது 16 வயதில் ஒரு வேப்ப மரத்தடியில் முதன் முதலாக தியானத்தில் ஆழ்ந்தார். தியானத்தில் ஈடுபட்டிருந்த பொழுது ஒரு மகானாக காட்சியளித்தார். பின்னர் அவரை நாடி வந்த மக்களுக்கு சிறந்த ஆன்மீக தத்துவங்களை எடுத்து கூற தொடங்கினார். அவரை தரிசிக்க அதிக அளவில் மக்கள் வர ஆரம்பித்தனர். மேலும் தன்னிடம் உடல்நிலை சரியில்லை என்று வருபவர்களுக்கு ஆசி வழங்கி அவர்களுடைய நோயையும் குணப்படுத்தினார். அவருடைய ஆன்மீக போதனைகள் இந்து மற்றும் இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்ததுனே சொல்லலாம். சாய்பாபாவின் அற்புதங்களில் ஒன்றை நாம் இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் மசூதியில் தீபம் ஏற்றுவது சாய்பாபாவின் வழக்கமான ஒரு பழக்கமாகவே இருந்தது. அதற்காக தினமும் அவர் கடைத்தெருவிற்கு சென்று வியாபாரிகளிடம் எண்ணெய் வாங்கி தீபம் ஏற்றுவார். சில நாட்கள் இப்படியே சென்றன. ஒரு நாள் கடைக்காரர்கள் அனைவரும் ஒன்று கூடி இனி யாரும் சாய்பாபாவிற்கு எண்ணெய் கொடுக்கக்கூடாது என்று முடிவெடுத்தனர். சாய்பாபாவிற்கு கொடுக்கும் எண்ணெய்க்கு காசு வராது என்பதால் தான் அந்த முடிவுக்கு வந்தனர். வழக்கம்போல் சாய்பாபா எண்ணெய் கேட்டு வந்தார். அவர்களோ எண்ணெய் இல்லை என்று தீர்க்கமாக தெரிவித்து விட்டனர். எண்ணெய் இருந்தது, ஆனால் கொடுக்கும் எண்ணம் இல்லை. இதனால் சாய்பாபா கோபமோ குழப்பமோ அடையவில்லை. இதை அறிந்த மகானான சாய்பாபா அவர்களுக்கு ஞானம் வழங்க விரும்பினார். காலி தகர டப்பாவுடன் மசூதிக்கு திரும்பினார். எண்ணெய் தர மறுத்த வணிகர்களுக்கு ஏதோ நடக்கப் போகிறது என்ற உணர்வு ஏற்பட்டது. வியாபாரத்தை விட்டுவிட்டு மசூதிக்கு போய் அங்கு நடப்பவற்றை கவனிக்கத் தொடங்கினர். அனைத்தும் அறிந்த சாய்நாதர் எதுவும் பேசாமல் தன் மசூதிக்கு சென்றார். அவர் என்ன செய்கிறார் என்பதை காண என்ன வியாபாரிகள் அவரை பின்தொடர்ந்து சென்றனர்.
சாய்பாபா எண்ணெய் இல்லாத விளக்குகளில் காய்ந்து போன திரிகளை நிதானமாக இட்டார். சாய்பாபா என்ன செய்ய போகிறார் என்று வணிகர்கள் யோசித்தனர். விளக்கு எரிக்க எண்ணெய் கொஞ்சம் கூட இல்லை. திரிகளும் காய்ந்திருந்தன. இதை பற்றியெல்லாம் சாய்பாபா சிறிதும் கவலைப்படவில்லை. தகர டப்பாவின் உள்ளே சில துளிகள் எண்ணெய் மட்டுமே ஒட்டி கொண்டிருந்தது. அதில் தண்ணீரை ஊற்றி கலக்கி அதை அனைத்து விளக்குகளிலும் நிரப்பினார். திரிகளை கொளுத்தினார். விளக்குகள் உயிர் பெற்று வெளிச்சத்தை வீசின. இதை கண்ட வியாபாரிகள் அவரின் பாதத்தில் வீழ்ந்து வணங்கினர். பின்னர் சாய்பாபா அவர்களுக்கு ஞானம் வழங்கி ஆசி வழங்கினார். மேலும் என்றும் எவரிடமும் பொய் கூறக்கூடாது எனவும் எப்போதும் பொருளாசை இருக்கவே கூடாது என்றும் கூறினார். சாய்பாபாவோட அற்புதங்களில் ஒன்றை நாம் இன்னைக்கு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.